ரூம் பண்ணுவோம் தண்ணியதான் இருக்கோமேன்னு இதா சொல்லக்கிடாது ஏன் சொல்ற காரணம் இருக்கு நான் ஆத்துக்காரி ஞாபடியா தெரியும் மாறி நம்ம தாண்டி முகூர்த்தத்தை உங்க வச்சிருந்தா கூட இவ்வளவு கிராண்டா பண்ணிருக்க மாட்டான் உங்க

இந்த ரூம்ல எதை எங்க போடுறோம்னு அவன் யாரவ எங்க முதலாளி அவனுக்கு எப்படி தெரியும் ஞான தஸ்தியா அதான அவருக்கு எப்படி தெரியும் இதே கேள்விய உங்க முதலாளி என்ன கேட்டுட்டு எங்க ரூம்ல எங்க வேணாலும் எதை வேணாலும் போடுவோம்னு சிலுக்கு மாமி சொன்னானு போய் சொல்லு மாமி ரொம்ப கோமா இருக்கா போயிடு என்னடா சொன்னாங்க இது எங்க ரூம் இதுல எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாட்டோம் அதை கேட்க உங்க முதலாளிக்கு உரிமை இல்லைன்னு சொன்னாங்க அப்படியா சொன்னாங்க இந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு உங்க முதலாளிக்கு எப்படி தெரியும் அவருக்கு என்ன யாரும் திருஷ்டியானு கேட்டாங்க அதை கேட்டுட்டு நீயும் பேசாம வந்துட்ட நியாயமா கேக்குறாங்க வந்துட்ட முதல்ல அவங்க கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை கையில கொடுத்து அரைய காலி பண்ண சொல்லு ஓ கிழக்கையும் தீத்துட்டு நீயும் வெளிய போ சார் நான் புள்ள குட்டிக்காரன் சார் என்னது எங்க அப்பா புள்ள குட்டிக்காரன் சார் அவரை வர சொல்லு அவருக்கு வேலை கொடுக்குறேன் உனக்கு வேலை இல்ல போட சார் இந்த ஜேபி ஓட்டல் இல்லன்னா ஒரு உடிபி ஹோட்டல்

பின்னாடி ஒரு படிக்கட்டு போகுது அது வழியே போனீங்கன்னா யாரு கல்லை படாம உள்ள நுழைஞ்சிடலாம் ஆமா நீங்க எல்லாம் யாரு சொல்றேன் முதல்ல அந்த துணி நான் பேசுறது உங்க முதலாளிக்கும் தெரியட்டும் ஆக நீங்க ரெண்டு பேரும் சீடிங்களா ஆமாண்டா

இன்னைக்கு பிறந்த நாள் வருஷம் பூரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறந்த நாள் கொண்டாடினா அதை விட பரமானம் என்ன இருக்க முடியும் கண்மணிகளே நீங்கள் எல்லோரும் வகுப்புக்கு செல்லுங்கள் வாங்க வாங்க நீங்கள் அமெரிக்கா ஜெர்மனி சவுதி அரேபியா சவுத் அமெரிக்கா தூப்பாய் தூப்பாய் எல்லா இடத்துல படுக்க வச்சு பார்த்தோம் படுக்க வரல இந்தியாவுல தமிழ்நாட்டிலே பர்டிகுலரா இந்த ஸ்கூல்ல கேள்விப்பட்டோம்

வாயில வரல வைக்க கூடாது எடுத்துறப்பா அப்ப நீ வெ치க்கோ கஸ்டமர் சார் நம்ம டெரன் சில்ரம் बात पड़து வரதரம் வரே வரதரம் குழந்தோட ஆசை நிறைவேத்த வேண்டியது என் கடமை ஓ very good bye thank you என்ன செல் ஃபோன் கிரিং கா मंथली 5000 8000 வேற 300 ஓ அஸ்ட் 300 हां எனக்கு இருக்கிற ஏராளமான சொத்துக்கு வாரிசு இல்லை உம் <laughs> கனடாவ சத்தம் வாசல்ல ரெண்டு நரிக்குறது உட்காந்துக்கிட்டு போக அடம் பிடிக்கிறாங்க ஆசிரமத்துக்கு புறப்பட வேண்டிய வேணும் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சுங்க வண்டி

நான் சொல்ற மாதிரி கேட்ட ஆயிரம் ஆயிரம் மாத்திரம் பாதிக்கலாம் ஏ ஆயிரம்

ஏய் இன்னா காமி எல்லத்தி மாட்டி மரக்க மரிவரேட ஆ பா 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 இன்னா காமி போ போ நீ போ मले ஆ ஆ

ீங்க எங்க ரெண்டு பேருந்து தானே என்ன கையப்பூடி சாமி சொல்றேன் இது வருது தானே நீ போயிட்டு மெல்ல ஹலோ குட் மார்னிங்

இளவரசி உங்களை காக்க வச்சதுக்காக நீங்க அளவு நடந்து வந்திக்கணும் நீங்க விருந்து எங்களுக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அதை ஜீரணம் பண்ணி மறுபடியும் பசி எடுக்கிறதுக்காக பயங்கர பசி பசியோ பசி ரொம்ப

சுத்தமா உ நல்லா போட வேண்டு உப்பு சாப்பிட்டா பிளட் வரும் இளவரசி சொன்னா சரியாத்தான் இருக்கும் இனி உப்பு தெரியல கைய கூட கழுவ கூடாது நல்லா சாப்பிட்டு என்ன கிடாது

ஒரு நீ கட்டிக்கிட்டு இங்க செட்டிலான்னு நினைக்கிறேன் நீங்க என்ன சொல்றீங்க நீங்களா எனக்கு அப்பா மாதிரி அதனால எனக்கு ஒரு நல்ல மாப்பிளையா பாக்குறது உங்க பொறுப்பை என்ன பேசாம இருக்கீங்க எந்த மாதிரியான மாப்பிளைய தேடறதுன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்க மோதர் பை எடுக்கிறப்போ அவரோட புத்திக்குன்னையை பார்த்தேன் எனக்கு பொருத்தமான கணவர்

முதல் கண்டத்தில் உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும் அடுத்து அடுத்து அவளை எல்லா விதத்திலும் நீ கவர் அதிலையும் நீ சக்சஸ் பண்ணி தாலையை கட்டிட்டு சோதிபதி லட்ச அதிபதி

என்ன வெரி குட் அதுக்கப்புறம் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது ஏன்னா நாமெல்லாம் ஒரே குடும்பமா இருப்போம் என்ன மாமா சொல்றீங்க ஆமா அவரு பெரிய மாமா நீங்க பேருமே அவங்களுக்கு நான் திருப்பிய சொல்றேன் நம்பிக்கை விட்டுடுங்க சார் எதுக்காக சொல்றேன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பண்ணோம் எங்களுக்கு திரும்பி வந்துரும்னு தெரியும் கையெழுத்து போட கை வரலையே ஆள விடுங்க தம்பி தம்பி கோச்சி தம்பி நீங்க ரொம்ப நல்ல பிள்ளை சொன்ன மாதிரி எல்லாம் தெரிஞ்சிருக்கிறீங்க தவற மாட்டீங்கன்னு தெரியும் அதனால எங்க மூணு பேர் தலையில அடிச்சு உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க அது போதும் துரோகம் பண்ண மாட்டேன் யாரு யார் என்ன திமராவன்

வண்டி வண்டியா தண்ணிய வாட்டி வதைக்கிற அந்த நெருப்பை அணைக்க நான் தயாரா இருக்கேன் நீ இப்படி கூப்பிடலாம் நான் ஏங்கிட்டு உடனே வர்றேன் என்னது நீங்க தான் ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னேன். மேற்குரையோட வந்தா எப்படின்னு வர்ற வழியிலேயே இத வாங்கிட்டு வந்து எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஏய் சாரி டार्लिंग. இதெல்லாம் ஒருவிதமான கொஞ்சல் குலாவல். முதல்ல நான் உன் கழுத்துல கைத்தல அப்புறம் தான் கொஞ்சல் குலாவல் எல்லாம். அம்குட்டி அம் அம்முக்குட்டி அம்முக்குட்டி. நீ பூஜைல கரண்டி மாதிரி யார் அது? நீ வந்து மாடியில போய் ஒஞ்சிங்க. நான் யாருன்னு பார்த்துட்டு இருக்கற. சீக்கிரம் ப்ரோ.

சரி சரி சீக்கிரமா வந்துடு வா நான் பெட்ரூம்ல காத்துட்டு இருக்கேன் சீக்கிரம் வந்துடுடா நேரம் கட்ட வேற ঘটনা நடக்கும் சவுத் கேவா நீங்க எங்க இங்கே போன் பண்ணி வர சொல்றது வந்தது நீங்க எங்க இங்கே என்ன பேச்ச மாத்துறது காட்டு என்ன பே இடுப்ப இடுப்ப டங்கி செயின் போட வேண்டாம் மேல போவோம் அஞ்சு வேண்டாம் அங்க இங்கே பண்ணாத கேடி விட்டுப்போ வேண்டாங்க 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 வந்த நீங்க ரெண்டு பேரும் எங்கடா இங்க வந்தீங்க